நீங்க காசு கொடுங்க அப்பதான் பண்ணுவேன், பிசிஆர் ஆக்ட் போட்ட போட்டு மிரட்டினது. அப்ப குற்றவாளிக்கு ஆதரவாகவும் குற்ற புகார் கொடுத்த புகார்தாரருக்கு எதிராகவும் எப்படி இந்த வேங்கை வயல் நிலை மாதிரி தானே இன்னைக்கு ஒரு அங்க வேங்கை வயல்ல ஒரு ஒரு த தலித் சமூகம் எப்படி பாதிக்கப்படுதோ அதே மாதிரி இங்க வந்து நீங்க ஒரு முஸ்லீம் சமூகத்தை பாதிப்புக்குள்ளாயிருக்கீங்களா இல்லையா? அப்ப இது யாருடைய காசு? இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து இது வெளியும் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்களுடைய எல்லாரையும் வச்சு கணக்கு பார்த்தீங்கன்னா இவனுங்க உள்நாடு வெளிநாடுல வாங்கின காசு வருமானங்கள் ஜட்ஜு முதல் கொண்டு பார்க்குறேன் எல்லாமே கொள்ளடிக்கிறாங்க எல்லாமே. அப்போ இது போன்ற அந்த திமுக வந்து நிச்சயமா வந்து வருகின்ற இருபத்தாறுல ஒரு அடி இருக்கு.
பாப்போம். விட்டுட்டு வார நாட்கள்ல ஏதாவது மற்ற நாட்கள்லயும் போகணும்.
அது எங்களுடைய நம்பிக்கையா? அன்னைக்கு போனாதான் எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் நாங்க நினைக்கும் போது அதை பண்ணக்கூடாதுன்னு அப்புறம் என்ன அர்த்தம்?
அன்னைக்கு அப்ப அப்ப அந்த அப்ப அந்த பண்ணக்கூடாதுன்னு சொல்ல அந்த கூட்டத்துல என்ன பண்ணுவ, வெளியில நின்று சாமியை கும்பிடு, மூலஸ்தானத்துல போய் அவரை கும்பிடணும்னா கூட்ட நெரிசல்ல தான் போகணும்.
ஆஹ்
அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்கு நாங்க போய் அவரை முருகனை கூட்டிட்டு வந்து கடல்ல அந்த இடத்துல கடற்கரையில வச்சு வரிசையா விழுந்து கும்பிடுன்னு நாங்க வைக்க முடியுமா?
மிக மிகப்பெரிய ஒரு தோல்வின்றதுக்கு இதை விட வேற எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை.
தோல்வின்னு சொல்ல வரீங்களா?
ஏன்னா வெடிகாலையில எழுந்து எல்லாரும் சொல்லுவாங்க, வெடிகாலையில எழுந்து போய் அவன் அந்த கோயில் இல்லை அவன் கடவுள் வணங்குறது வணங்கிட்டு அது பண்ணிட்டு இது பண்ணிட்டு குளிச்சு குளிச்சு அவன் வேலைக்கு போயிட்டா கரெக்டு. இப்போ நீ வந்து அப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா அப்போ இது எந்த மாதிரியான அரசு? இதுக்கெல்லாம் பதில், இதுக்கெல்லாம் ஒரு கோபமாயிடும், டைம் ஆயிடுச்சு, தேவையில்லாம் எங்க கூட உட்காந்து
ஐயா, இப்போ நெல்லையில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஐந்து ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா இருநூற்றி எண்பத்தி ஐந்து கொலைகள் நடந்திருக்கு. அதுல ஆர்டிஐ என்ன தகவல் சொல்லியிருக்காங்கன்னா அறுபது சிறார்கள் இதுல ஈடுபட்டிருக்காங்க. ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு பேர் மேல கேஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சாதிய ரீதியிலான கொலைகள் இது எல்லாமே முன்விரோதம், சாதிய ரீதியான கொலைகள், இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை. அது வந்து எப்பவுமே நடக்கிறது தான். அது திமுக வந்ததுனால தான் அது நடக்குதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ திமுக வந்து அரசியல் பிரமுகர்கள் இது போன்ற இப்போ இந்த இவர் இதெல்லாம் வந்து கொல்லப்படுறாங்க. இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சட்டம் ஒழுங்கு சீர்கேடுன்னு தான் நான் அடித்து சொல்லுவேன். நான் அந்த தவிர்த்து மற்ற கொலைகள் இருக்கு. அதை ஒப்பிட்டு அந்த ஆட்சியோட இந்த ஆட்சியில பாருங்க கம்மி, அல்லது அந்த வருஷத்தோட இந்த வருஷம் பாருங்க கம்மி, அதெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது. சில கொலைகள் வந்து அது வந்து அரசையோ அல்லது யாருமே குற்றம் சொல்ல முடியாது. அது நம்ம அதே நேரத்தில் வந்து இன்னைக்கு வந்து திமுக ஆட்சியில வந்து சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கு. அதனுடைய விளைவுகள் தான் இந்த கொலைகள் வந்து சர்வசாதாரணமாக நடக்குது, அதிகமாக இருக்கு.
அதிகமா நடக்குது.
அது காரணம் இது வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினரே அதுக்கு ஆதரிக்கிறாங்க அந்த ஒரு குற்றம் செய்யறதுக்கு.
சார் இது தவறு சார், நாங்க ஆதரிக்கிறோங்கிறது தவறு, பதிவு பண்ணாதீங்க, தவறான தகவலை.
இப்ப பாருங்க, இந்த நெல்லையில நடந்த இந்த கொலைக்கு காரணம் வந்து திமுக ஆதரவு இல்லாம நடக்க முடியாதுங்க.
நிச்சயமா அந்த அருணன் யாரையோ மென்ஷன் பண்ணிருக்காரு.
இல்ல இல்ல நிறைய பேர் சொல்லலாம். நம்ம அது நம்ம ஆதரவு இல்லாமல் நடக்க முடியாது. ஏன்னா காவல்துறை முழுக்க அவனுக்கு எதிராக இருந்திருக்கு. யார் ஒரு எஸ்ஐக்கு எதிராக.
ஆமா
ஏங்க அவர் வந்து கிருஷ்ணமூர்த்தியா இருந்து முஸ்லீமா தௌஃபிகா மாறிட்டாரு. அவன் போயிட்டு என்னை வந்து தலித்து பறையன்னு சொல்லி திட்டாருன்னு புகார் கொடுத்தா நீங்க புகாரே வாங்கியிருக்க கூடாது இல்லையே, நீ வந்து முஸ்லீம் ஆகிட்ட அப்படிங்கும்போது உன்னை எப்படி சாதி பேரை சொல்லி திட்டுவாங்க.
ஆமா திட்டுவாங்க.
அதனால வந்து இது வந்து பிசிஆர் ஆக்ட்ல வராதுன்னு சொல்லியிருக்குமா இல்லையா? சொல்லாம அவர் மீது வழக்கு போடுன்னு சொல்லி அந்த வழக்கை ரத்து பண்ணுன்னா ஒரு லட்சம் ரூபாய் கொடுன்னு சொல்லிட்டு ஒரு டிஎஸ்பியே கேட்டிருக்காப்புல. இதெல்லாம் அவர் உயிரோடு இருக்கும்பொழுது கொடுத்த வாக்குமூலங்கள். அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் நீங்க என்ன பண்ணணும், அவங்கள நீங்க வந்து இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணி சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டீங்க. சஸ்பெண்ட் பண்ணி என்ன பண்றது? இவர் அரசு ஊழியராக இருந்தார் இல்லைன்னா இருந்தீங்களா கொஞ்ச நாள் இருந்தீங்க, உங்களுக்கு தெரியும். சஸ்பெண்ட் என்ன என்ன ஒரு மாசம் கூட இருக்கலாம், பத்து நாள் கூட இருக்கலாம்.
ஆமா
அது அவங்களுக்குள்ள பேசி உடனே இது பண்ணிடுவாங்க. அப்போ அவருக்கு கிடைச்ச ஒரு கொடை தான் அது. ஏன்னா அந்த பத்து நாள்ல வந்து ஜாலியாக பொண்டாட்டி பிள்ளையோட விட்டு போயிடுவார். புரியுதுங்களா உங்களுக்கு? நான் என்ன சொல்றேன், அந்த வழக்கில் கொலை வழக்கில் கைது பண்ணணும் அவங்களன்றேன்.
ஆமா.
ஏன்னா இந்த கொலைக்கு முக்கிய மூல காரணமே அந்த இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி உட்பட அவங்க தான். ஏன்னா ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு, நீங்க காசு கொடுங்க அப்பதான் பண்ணுவேன், பிசிஆர் ஆக்ட் போட்ட போட்டு மிரட்டினது. அப்ப குற்றவாளிக்கு ஆதரவாகவும் குற்ற புகார் கொடுத்த புகார்தாரருக்கு எதிராகவும் எப்படி இந்த வேங்கை வயல் நிலை மாதிரி தானே இன்னைக்கு ஒரு அங்க வேங்கை வயல்ல ஒரு ஒரு த தலித் சமூகம் எப்படி பாதிக்கப்படுதோ அதே மாதிரி இங்க வந்து நீங்க ஒரு முஸ்லீம் சமூகத்தை பாதிப்புக்குள்ளாயிருக்கீங்களா இல்லையா? அப்ப இது யாருடைய காரணம்? யோசனை பண்ணி பாருங்க. அப்ப இவ்வளோத்தையும் பண்ணிட்டு திமுக வந்து முஸ்லீமுக்கு என்ன சொன்னீங்க அடிக்கடி? பாதுகாப்பா, ம் பாதுகாப்பு அரணா இருப்பாங்க.
பாதுகாப்பு அரண்.
அரண் நீங்க வந்து அதாவது அந்த சோறு இல்லை, அரண் இல்லை, இந்த அரணை பூச்சி இருக்கு பார்த்தீங்களா, அரணை மாரி இருப்பாங்க. ஏன்னா அரணை ஏறிச்சுன்னா அவ அவனுக்கு வாழ்க்கை வந்து முன்னேற முன்னேறுது. அதுதான் இவங்க முஸ்லீம்களுக்கு அரண் அரண் சொல்லிட்டு அரணையா இருக்காங்க.
இப்போ இதுவரைக்கும் ஊடகங்கள்ல வெளிவராத ஒரு உண்மை செய்தி திரு மாரிதாஸ் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காரு. அவர் மட்டும்தான் வெளியிட்டிருக்காரு, வேற யாருமே வெளியிடல. என்ன அப்படின்னா, விழுப்புரத்துல ஊனமுற்றோர் ஒருத்தர் இருக்காரு, இருபத்தி ஐந்து வயது. அவங்க தாய் தந்தையார் வந்து எட்டு மாசமா எங்களுக்கு ஊனமுற்றோர் தொகை வரல அப்படின்னு கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனு கொடுக்குறாங்க. அதுக்கு உங்க பையன் செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாங்க கலெக்டர். அதுக்கு இல்ல இறக்கல, உயிரோட தான் இருக்காங்கன்னா நேர்ல கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லும் போது அவங்களால படுத்த நிலையில தான் இருக்க முடியும், எழுந்துக்கோ உட்காரவோ எந்த நிலையுமே செய்ய முடியாது. அப்படி இருக்கிறவங்களை இந்த சுட்டெரிக்கக்கூடிய வெயில்ல பால் எல்லாம் கொண்டு போவோம் இல்லைங்களா, அந்த பாக்ஸ்ல வச்சுட்டு தூக்கிட்டு போற அவலம் நம்மளுடைய Tamilnadu ல நடந்திருக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி. ஆனா வேர்ல்டு பேங்க்ல இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி வந்து இந்த ஊனமுற்றோருக்காக ஒதுக்குறாங்க. பத்து லட்சம் பேர் கணக்கு காட்டியிருக்காங்க திமுக அரசு. இப்ப இந்த தொகை எங்க போகுது?
இல்ல அதெல்லாம் நம்ம சொல்லணும்னு சொன்னா எல்லாத்தையும் வந்து திமுக குறை சொல்ல முடியாது. இது அதிகாரிகள் பண்ணக்கூடிய மிஸ் மிஸ் பிஹேவியர். இதெல்லாம் வந்து எல்லா இடத்துலையுமே நடக்கிறது, யாருடைய ஆட்சியும் இருந்தாலும். அதெல்லாம் நம்ம வந்து திமுக குறை சொல்ல முடியாதுன்னு வைங்க. ஏன்னா அந்த அதிகாரியுடைய அலட்சிய போக்கு. ஏன்னா இன்னைக்கு அரசு அதிகாரிகள்லாம் என்ன நினைச்சிக்கிட்டீங்க நீங்க? சாதாரணமாக நினைக்காதீங்க. ஒரு பெரிய மயிர் மாரி தான் அவனுங்க. அப்படியே ஒரு சாதாரணமான ஒரு ரேங்க் கிளார்க்கை கூட போய் பார்த்தீங்கன்னு சொன்னா அவன் பேசுகிற பேச்சுக்களும் அவனுடைய பாடி லாங்குவேஜும் பார்த்தீங்கன்னு சொன்னா அவன் தான் இயக்குற மாதிரி இருக்கானுங்க.
புரியுதுங்களா? இதனால தான் வந்து நான் பாருங்க தொடர்ந்து இந்த அரசு ஊழியர்கள் சம்பள ஊதியம் கேட்டு உயர்வு கேட்டோ இல்லை அது கேட்டு இது கேட்டு போறோம்னா எப்பவும் ஒரு ஆதரிச்சு கூட ஒரு பதிவு போட மாட்டேன் நான். ஏன்னு சொன்னா இவங்களை வந்து செருப்பைட்டு அடிக்கும் அந்த அளவுக்கு மோசமா இருக்கானுங்க அரசு அதிகாரிகள். அது கார்பரேஷன் அதிச இதா கார்பரேஷனா இருக்கட்டும், மற்ற எல்லா இடத்துலையுமே வந்து லஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியாச்சும் அஞ்சு வருஷம் வாங்கிட்டு போயிடலாம். இவனுங்க ஜாயின் பண்ணது இருந்து கடைசி வரையிலும் இவனுங்க லஞ்சம் வாங்கி இவனுங்க பல்லாயிரம் கோடிகள் வச்சிருக்காங்க. எப்படி சீனாவில் வந்து இப்ப இருக்கக்கூடிய பிரதமர் ஆட்சிக்கு வந்த உடனே சுமார் ஒரு ரெண்டாயிரம் பேரை வந்து அரசு உயர் அதிகாரிகளா இருந்தாங்க இல்லையா, அவங்கள வந்து ரெண்டாயிரம் பேரை வந்து ஒரே நாள்ல வந்து என்ன பண்ணாராம், ஒரே நாள்ல டர்ன் அவுட் பண்ணல, ஒரே நாள்ல கொன்னுட்டாராம், முடிச்சுட்டாராம்.
டெர்மினேட் பண்ணி விட்டான்.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து இது வெளியே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்களுடைய எல்லாரையும் வச்சு கணக்கு பார்த்தீங்கன்னா இவனுங்க உள்நாடு வெளிநாட்டுல வாங்கின காசு வருமானங்கள் ஜட்ஜு முதல் கொண்டு பார்க்குறேன் எல்லாமே கொள்ளையடிக்கிறாங்க எல்லாமே. ஏன்னா நீதி நியாயம் யாருக்கு மறுக்கப்படுதுன்னா அப்பாவி ஏழைகளுக்கு தான் நீதி நியாயம். எப்படின்னு சொன்னீங்கன்னா இப்ப அந்த டெல்லியில அந்த பெண்ணு கற்பழிக்கப்பட்டார் இல்லையா, நிர்பயா.
ஆஹ் நிர்பயா.
இப்போ நிர்பயா வந்து பாருங்க, நல்லா வந்து புரிஞ்சுங்கன்னா நிர்பயா வந்து கற்பழிச்சவங்க கற்பழிச்சு கொலை பண்ண இல்லைங்களா நிர்பயா. அந்த வழக்குல வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சாங்க. குற்றவாளிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தனை தவிர மற்றவனுக்கு எல்லாருக்குமே தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. இப்ப நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும், கரெக்டான தண்டனை, சரியான தண்டனை, நீதி வென்றது இப்படின்னு பேசணுமா இல்லையா? என்னன்னு சொன்னீங்கன்னா அங்க வந்து அந்த அதாவது அந்த குற்றவாளின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாருமே ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்கள். என்னது? ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்கள்.
ஏழை வறுமை.
ஆனால் அந்த குற்றம் அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா ஒரு
ஹை சொசைட்டி.
ஒரு ஒரு வசதியான குடும்பம், புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆஹ்
அப்ப அங்க நீதி நிலைநாட்டப்பட்டது பட்டதா இல்லையா?
ஆமா
அப்ப நம்ம கை தட்டுறோம், வரவேற்போம், எல்லாமே ஓகே. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இங்க வந்து அதே சட்ட விதி எல்லா இடத்துலையும் பின்பற்றப்படுதுன்னா இல்லை. ஆஹ் காஷ்மீர்ல வந்து ஆசிஃபான்ற ஒரு பெண் கற்பழிக்கப்படுறான்.
ஆமா
அப்போ அந்த ஆசிஃபா என்ப ஒரு சிறுபான்மை இஸ்லாமிய சமூகம், நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனா அந்த கற்பழிப்பு குற்றத்தில் ஈடுபட்ட அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா பிராமண எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா bjp சங்கிகள். அப்போ ஒரு அதாவது சில பேருக்கு ரெண்டாண்டோ மூன்றாண்டோ நான்காண்டு தண்டனை தான் அங்க வழங்கப்பட்டது. அப்போ சட்டம் எல்லா இடத்துலையும் வேலை செய்யல பாருங்க. இது எதுக்கு நான் இது சொல்ல வரேன்னு சொன்னீங்கன்னா, அப்போ இவங்களுக்கு தேவைன்னு சொன்னா சட்டம் கடுமையா தான் இருக்கு. ஆனா இவங்களுக்கு தேவைன்னா அந்த சட்டத்தை எப்படி வேணா மாத்திக்கலாம்.
எப்படின்னா மாற்றிக்கலாம்.
அப்போ இது யாரு? நீதிபதிகளுடைய வேலை தானே இது. அப்ப அந்த நீதிபதிகள் என்ன பண்றாங்க, bjp நாம இதை சட்டத்தை முழுமையா பயன்படுத்தக்கூடாது, அப்பதான் நம்ம ரிட்டையர்ட் ஆனோம்னா அங்க சேர்ந்துட்டு மறுபடியும் எதனா ஒரு பொறுப்பு வாங்கி இல்லை ஒரு கவர்னர் கவர்னர் ஆகலாம் அப்படின்ற அடிப்படையில் தான் பாபர் மசூதி தீர்ப்பு கூட உங்களுக்கு தெரியும். இப்படி நம்ம பல விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமா
அப்போ இந்த அரசு அதிகாரிகளுடைய அலட்சிய போக்கை பத்தி நம்ம ஒரு நாள் தனியா பேசுவோம். நிச்சயம் எல்லா துறைகளிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர் பில்டப். ஏய் நான் யார் தெரியுமா? யாரா நீ?
இல்ல, இப்ப இந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி அவங்க முறையாதான் ஊனமுற்றோருக்கு செலவிட்டிருப்பாங்கன்னு சொல்ல வரீங்களா?
கரெக்டுமா? நான் என்ன சொல்றேன், அதுக்கு அந்த அதுக்கு அதுக்கு வந்து இருக்கக்கூடிய அமைச்சகம் வந்து சரியான முறையில கணக்கிட்டாங்களா? அதிகாரிகள் அதிகாரிகளை வேலை வாங்குறது இவங்க பொறுப்பு இருக்கா இல்லையா? அதுவும் பண்றது இல்லையா.
நிச்சயமா.
அரசியல்வாதி ஏற்கனவே சொங்கி, ஏற்கனவே பாருங்க, அந்த அந்த சட்டைக்கும் அந்த வேட்டிக்கும் அந்த என்னது கஞ்சியை போட்டுட்டு அந்த அந்த சட்டையும் வேட்டி நிக்கிற வரைக்கும் தான் அவனுக்கு இப்படி நிப்பானுங்க, இல்லைன்னா கை கை இப்படி போட்டுவானுங்க. அப்படிதான் இருக்கானுங்க. ரோபம் மாரி தான் நடக்கிறானுங்க அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் எல்லாமே.
ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு போய் என்ன கடிக்க வந்துட்டீங்களே.
இல்ல இல்ல சொல்றேன், ரோபோ மாதிரியே இருக்காங்க. அண்ணன் இருக்காரு, அது வேற விஷயம் வைங்க. பெரும்பாலும் அமைச்சர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாருங்க, ரோபோ மாரி தான் இருக்காங்க தமிழக அமைச்சர். அந்த வேட்டி அந்த சட்டை அவங்களால நிறைய கூட ஃப்ரீயா கூட நடக்க முடியல பாருங்க. அப்போ இது போன்ற அந்த திமுக வந்து நிச்சயமா வந்து வருகின்ற இருபத்தாறுல ஒரு அடி இருக்கு.
பாப்போம் பாப்போம் பாப்போம்.
ஐயா, இப்போ வந்து உங்களுக்கு கடவுள் மறுப்பு இருக்கா? கடவுள் மறுப்பதான் திமுக வந்து வலியுறுத்துது, ஆமாவா இல்லையா?
கடவுள் மறுப்புனா சனாதானங்கிற அந்த ஏற்றத்தாழ்வை நாங்க மறுக்கிறோம்.
ஆஹ்
அதனால தெய்வ பக்தி இருக்கணுங்கிறத சாமிக்கு நீங்க சாமி கும்பிடணும்னா சாமி கும்பிடலாம்.
சரி, உங்களுக்கு ஏற்றத்தாழ்வு இல்லையா? உங்களுக்கு ஏற்றத்தாழ்வு
இல்ல, அவரு சொல்லுவாரு.
எங்களுக்கு ஏற்றத்தாழ்வு இல்லைங்க. நாங்க எல்லாமே ஒரு இனம்,
சத் சத்தியமா சொல்லுவேன், கை வைங்க.
எல்லாம் ஒரு இனம், மனித இனம், அவ்வளவுதான். என்ன என்னை பொறுத்த மட்டும் ஏற்றத்தாழ்வு இல்லை.
வேற நான் நோம்பு இருக்கேனே, வேற.
நான் வேண்டாம், உண்மைதான். இதுல என்ன சந்தேகம்? என்னை பொறுத்த மட்டும் ஏழை பணக்காரன், தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதிங்கிற பாகுபாடு எனக்கு கிடையாதுங்க.
ஐயா, திமுக ஆட்சி முருகனுடைய ஆசையோட நல்லபடியா நடைபெறுதுன்னு சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஏமா நாங்க முருகனுக்கு மாநாடு நடத்தணுமே, நீ என்ன பேசுற?
இருங்க இருங்க, அததான் அததான் இருங்க, நான் சொல்ல வரதை கேட்கலாமே. இதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்து சமய அறநிலைத்துறை சார்பா ஒரு பத்து கல்லூரிகள் வந்து நாங்க தொடங்கி நடத்துவோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா திருச்செந்தூர்ல ப நபர் ஒருவர் பலியாயிருக்காரு கூட்ட நெரிசல் காரணமா. பழனியில நேற்று பாத்தீங்கன்னா ஒரு நபர் பலியாயிருக்காரு கூட்ட நெரிசல் காரணமா. உண்டியல் வருமானம் முறையா பயன்படுத்தல, அடிப்படை வசதி கூட இல்லைன்றாங்க. இதுவே உங்களால பண்ண முடியல, கல்லூரி தேவையா இப்ப அறநிலையத்துறை மூலியமா?
ஏமா தம்பி இங்க பாரு, இந்தம்மா அறநிலை இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு நீ போயிருக்கியா?
ஆஹ் போயிருக்கேன்
எவ்வளவு நாளைக்கு முன்னாடி போன?
போயிருக்கேன் ஐயா.
போயிருப்ப எவ்வளவு? ரொம்ப நாள், சின்ன ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போனேன்.
ஆஹ் ஒரு வருஷம். ஆஹ்
அப்ப வந்து டிக்கெட் வாங்கிட்டு, அதாவது சாதாரணமாக இதில் போகிறதுங்கிறது வேற, டிக்கெட் வாங்கி போனேன்னு வச்சுக்கோ, மேலே ஏறி கீழே ஏறி மேலே ஏறி அப்படி போய் இப்படி போய் வரணும், சரியா? அதில் அந்த இதில் வரும்போதே கிட்டத்தட்ட நம்ம கூட்ட நெரிசலில் போனோம்னா கிட்டத்தட்ட எப்படி போனாலும் குறைஞ்சபட்சம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும்.
ஆனா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா உடனே போயிடலாம் இல்லையா?
ஆயிரம் ரூபா கொடுத்தா தான் நான் அதில் போய் அதுதான் நிலைமை, புரிஞ்சுக்கோ. அதில் போய் தான் போன முறை நான் போயே அந்த மாதிரி தான் ஆச்சு. நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி போகல, பணத்தை கொடுத்து டிக்கெட்டை வாங்கி போகணும் தான் போனோம். அதுக்கே எங்க நாங்கள் உங்க ஆயிரம் ரூபாய் இல்லை, ஐநூறு ரூபாய் தான் டிக்கெட்டு.
ஓ, உங்ககிட்டயே ஆயிரம் ரூபாய் வாங்குனாங்களா?
சரியா? எங்க குடும்பத்தோட நாங்க போனோம். போகும்போது எங்களுக்கு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. புரியுதா? அப்ப ஒரு வயதான ஒருத்தர் வந்து அந்த இதுல போய் போய் வரும்போது, கோவில் வந்து பழையங்காலத்துல கட்டப்பட்ட கோவில், அரசர்கள் காலத்துல கட்டப்பட்ட கோவில். அது ரொம்ப விலாசமா இல்லை. இருக்கிறதுக்குள்ளேயே ப படி இப்படி போயிருக்கும், அப்புறம் இப்படி திருப்புவாங்க, இப்படி திருப்புவாங்க, அப்படி திருப்பித்தான் அதை வந்து விடுறாங்க. அப்படி விடும்போது வேற வழி இல்லை. அப்போ ரொம்ப நேரம் தண்ணி இருக்க, குடிக்க தண்ணி வேணும், அதுவெல்லாம் வசதி அந்த கூட்டத்துல யாருக்கும் அந்த இதெல்லாம் பண்ணி தர கோவில்ல இயலாது.
அத பண்ணி தானே ஆகணும். தண்ணி வசதியா இருக்கட்டும், ஃபேன், ஏசி இதெல்லாம் போடலாம்ல.
இந்த இங்க பாருமா, அதெல்லாம் ஏசி எல்லாம் கோயிலுக்குள்ள ஏசி. இப்போ எவ்வளோ ஏசி போட்டாலும் ஒரு ஆயிரம் பேர், ஒரு ஏமா ஒரு ஐம்பது பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஆயிரம் பேர் போய் இருந்தாக்க என்ன இயலும்? நீங்க நீ போகும்போது அந்த ஏமா இங்க பாரு,
இல்ல இப்போ திருப்பதியில கூட பாத்தீங்கன்னா லட்சக்கணக்குல வந்து போறாங்க. ஆனா எல்லா அடிப்படை வசதிகளும் இருக்கு இல்லையா அங்க?
இங்க பாரு, திருப்பதியில என்ன பார்த்த நீங்க?
ஆஹ் எல்லாமே இருக்கு.
திருப்பதியில இங்க பாருங்க, திருப்பதியில அந்த பே பே இப்ப நீ போய் பார்த்தது இந்த வருஷம் நின்று நூறு ரூபா டிக்கெட்டை நூத்தம்பது ரூபா டிக்கெட்டை வாங்கி இந்த வருஷத்துல போயிருப்ப.
என்ன இல்லைன்னு சொல்றீங்க திருப்பதியில?
அங்க எல்லாம் ஒண்ணும் இல்லை, இடையில இடையில கொஞ்சம் ஃபேன் இருக்கும், அந்த ஓரத்துல தான் போகும். அந்த கோயிலை சுத்தி உள்ள போய் போயிடலாம். உள்ள போய் அப்படி போய் அந்த இதுக்குள்ள போறோம் பாரு, திருப்பதியில எதுக்குள்ள சாமியை தரிசனம் பண்றது போறோம், அந்த இடத்த அந்த நெரிசலை பார்த்திருக்கியா? அந்த நெரிசல்ல போய் அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னா உள்ள விட்டு திரும்புவான்.
இல்ல அந்த நெரிசல்லையும் ஏசி வசதிகள் எல்லாமே செய்யப்பட்டிருக்கு பொதுமக்களுக்கு.
ஏமா ஏசி வசதி இதெல்லாம் இங்க இப்ப திருப்பதியில இதுல வந்து ஏசி இல்லாம இருக்கா? ஏசி இருக்கு. அதே மாதிரி இதெல்லாம் போட்டிருக்காங்க, பெரிய பெரிய ப்ளோயர்லாம் போட்டிருக்காங்க. நீ அதை கவனிக்கல போல இருக்கு. பெரிய ப்ளோயர்லாம் இருக்குது எங்க திருச்செந்தூர்ல நான் பார்த்தேன். அதெல்லாம் இருந்தாலுமே கூட்ட நெரிசல்ல இப்ப நம்ம இந்த ரூம்குள்ள இருக்கோம்,
சரி, மருத்துவ குழு எங்க ஐயா போனது? இந்த மாதிரி நடக்கும் ஒரு ஆபத்து வரும் தெரியும்ல.
அதெல்லாம் அங்க வந்து வெளியில தான் இருக்குமே தவிர அவங்க வந்து இந்த நெரிசல்ல உள்ள உட்கார்ந்து இருக்க முடியாது. டாக்டர் இந்த நெரிசல்ல ஒருத்தர் இதாயிட்டாருன்னா அவரை தூக்கி வெளியில வர்றதே கஷ்டம். புரிஞ்சுக்கோங்க. ஜனங்கள் வந்து முன்ன காலம் மாதிரி இல்லடா. முன்ன வந்து அரசர்கள் காலத்துல மொத்தமே நம்ம நாடு சுதந்திரம் அடையும் போது மொத்தமே முப்பது லட்சம் நாற்பது லட்சம் தான் இருந்து. பாரதி பாடும்போது எத்தனை லட்சம் எத்தனை கோடி சொன்னாரு? இந்தியா முழுமிக்க ஆஹ் அவ்வளவுதான் இருந்துச்சு.
மூன்று கோடி கண்ணுங்க ஐயா.
இப்ப நம்ம Tamilnadu ல மாத்திரமே நான் சொல்றேன் எட்டரை கோடி ஓட்டர்களை மற்றதெல்லாம் கணக்கு பண்ணோம்னா இப்ப இன்னைக்கு இருக்க வடக்கே எல்லாத்தையும் சேர்த்தோம்னா பன்னெண்டு கோடி பேர் இங்க இது இருக்கோம். பன்னெண்டு கோடி பேர்ல ஒரு நாளைக்கு எப்படி இந்த கோயில்கள்ல சுத்துறவங்க மாத்திரம் ஒரு கோடி பேருக்கு மேல இருப்பான். என்ன பண்ணுவீங்க? அதை அதை அந்த அந்த மூலஸ்தானத்தையும் மாத்தி நம்ம வேற இடத்துல வைக்க முடியாது. பெருசா ஒரு கல்யாண மண்டபத்துல கொண்டு போய் வைக்கிறதோ இல்ல பப்ளிக்கா வைக்கிறதோ இயலாது. அதனால மூலஸ்தானத்துல இருக்கிறது அது அப்படிதான் இருக்கும், வேற வழி இல்லை. கஷ்டப்பட்டு தான் தரிசனம் பண்ணணும். அது வேற வேற எங்களுக்கு தெரிஞ்சா வழி இருந்தாக்க இப்ப முந்நூறு கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு அந்த கோயிலுக்கு. யாரு?
சீவநாடார் இருக்காரு, டெவலப்மெண்ட்டுக்காக முந்நூறு கோடி கொடுத்துருக்காரு. அதெல்லாம் இன்னும் வேலை பண்ணணும்.
இல்ல இப்ப உயிர் பலி ஆகதான் செய்யும், வேற வழி இல்லைன்றீங்க கூட்டத்துல.
உயிர் பலி ஆகணும்னு நான் சொல்லல, வரத்தான் செய்யும், வரத்தான் செய்யும்.
ஆஹ் இல்ல இந்த மாதிரி ஆபத்துகள்லாம் வரும், பிரச்சனை, வேற வழி இல்லைன்றீங்க.
மக்கள் தான் வந்து என்ன பண்ணணும், ஒரு அதாவது எல்லா ஒரு விசேஷ நாள்னா எல்லா கந்த சஷ்டியா அன்னைக்கு போ, வெள்ளிக்கிழமையா முருகனை போய் கும்பிடு, செவ்வாய்க்கிழமையா முருகனை போய் கும்பிடுங்கிறத விட்டுட்டு வார நாட்கள்ல ஏதாவது மற்ற நாட்கள்லயும் போகணும்.
அது எங்களுடைய நம்பிக்கையா. அன்னைக்கு போனாதான் எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் நாங்க நினைக்கும் போது அதை பண்ணக்கூடாதுன்னு அப்புறம் என்ன அர்த்தம்?
அன்னைக்கு அப்ப அப்ப அந்த அப்ப அந்த பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, அந்த கூட்டத்துல என்ன பண்ணுவ, வெளியில நின்று சாமியை கும்பிடு, மூலஸ்தானத்துல போய் அவரை கும்பிடணும்னா கூட்ட நெரிசல்ல தான் போகணும்.
ஆஹ்
அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்கு நாங்க போய் அவரை முருகனை கூட்டிட்டு வந்து கடல்ல அந்த இடத்துல கடற்கரையில வச்சு வரிசையா விழுந்து கும்பிடுன்னு நாங்க வைக்க முடியுமா? மூலஸ்தானம்னு அதுக்கு தான் பேரு, அங்கதான் இருக்கணும். இப்ப மலையில இருக்காரு இதுல பழனியில, அவரை கொண்டுட்டு வந்து கீழே வைக்க முடியுமா? அந்த படிக்கட்டுல தான் ஏறணும். இப்பயாவது விங் விங்ஸ் போட்டிருக்கோம். முன்னா காலத்துல இப்ப நான் எல்லாம் கிடு கிடு மேல ஏறிடுவேன், சாமியை தரிசனம் பண்ணுவேன், டக்கு கிடுன்னு கீழே ஓடி வந்துருவேன். மொத்தமே அரை மணி நேரத்துல போய் வந்த காலம்லாம் உண்டு, சரிங்களா? இன்னைக்கு அப்படி இல்லை, கூட்டம் பயங்கர கூட்டம். அந்த இதுல போய் நின்றா கூட அதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கு. டிக்கெட்டை வாங்கிட்டு அவ்வளவு கூட்டம் இருக்கு. ஸோ அதனால மன ஜனங்கள் பெருத்துட்டாங்க. இருக்கிற கோவில்கள் பழைய கோயில்கள், முன்ன எல்லாம் மீனாட்சி கோயில் எல்லாம் வந்து நானே ஃப்ரீயா இருக்கும்போது ரிலாக்ஸ் பண்ணணுன்னு அந்த பொற்றாமரை குளத்துல போய் உக்காந்துக்கிட்டு சில நேரங்கள்ல இருப்பேன். நானே அமைதியாக இருந்து உட்காந்துட்டு வருவேன். இன்னைக்கெல்லாம் அப்படி போய் போக முடியாது. எங்க பார்த்தாலும் கூட்டம், கச்ச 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 கச்சன்னு கூட்டம், சரிங்களா? மனிதர்கள் வந்து பெருத்துட்டோம்டா. இப்ப எனக்கு தெரிய மதுரையில வந்து வெறும் நாலு லட்சம் பேர் வாழ்ந்த காலம்.
இல்ல இப்போ நீங்க வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்றீங்கல்ல, அப்ப இது இது மக்கள் பெருக்கத்துக்கு எந்த வளர்ச்சி இல்லையே.
இதை அதை அதை கோயில வளர்ச்சி பண்ண முடியாது. நாங்க என்ன வளர்ச்சி பண்றோம்? ரோடு எக்ஸ்டெண்ட் பண்றோம், வீடுகளை வந்து வெளியே அவுட்டோர்ல கட்டுறோம், ஒரு பெரிய கல்யாண மண்டபம் அரசு கட்டுறோம், ஒரு லைப்ரரி கட்டுறோம், சாலை வசதி பண்ணி கொடுக்குறோம். அதைத்தான் பண்ண முடியும். பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுக்கலாம், ஒரு நீதிமன்றத்தை கட்டலாம். இப்ப முன்னாடி வந்து சென்னையில தான் வரணும், மதுரை கன்னியாகுமரியில இருக்கவங்க ஹைகோர்ட் வரணும்னா சென்னைக்கு வரணும். இன்னைக்கு வந்து சவுத்துல ஒண்ணு போட்டு கிட்டத்தட்ட பாதி மாவட்டங்கள் வந்து மதுரைக்கு போகுது. இப்ப அதுலயே அந்த கூட்டத்தை பாதி கூட்டத்தை அங்க குறைச்சோம். இப்ப இதே சென்னைக்கு வரதா இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு சென்னை தாங்குமா? யோசிச்சு பாருங்க.
ஆமா, கொலை கற்பழிப்புகள் அதிகமா நடக்குது. அப்ப அங்கங்க நீதிமன்றம் வேணும். கரெக்டா தானே ஐயா நீங்க பண்றீங்க?
அதுதான் நீதிமன்றம் தான். இப்போ ஒவ்வொரு மாவட்ட நீதிமன்றங்கள் மாவட்ட பைப்ரிகேஷன் ஆனதுக்கு அப்புறம் எல்லா மாவட்டங்கள்லயும் இப்ப மாவட்ட நீதிமன்றங்கள் செயல்படுது. முன்ன மதுரை நீதிமன்றம், திண்டுக்கல், இது தேனிக்கு எல்லாம் வந்து மதுரை தான் உயர் மாவட்ட நீதிமன்றம். இப்ப அப்படி இல்லை. தேனியில ஒரு மாவட்ட நீதிமன்றம் இருக்கு, திண்டுக்கல்ல ஒரு மாவட்ட நீதிமன்றம். ஒரு பைபிரிகேஷன் ஆன உடனே அந்தந்த மாவட்டத்துல கலெக்டர் ஆபீஸு, அங்க நீதிமன்றம், அங்க சூப்பரண்டா போலீஸு, எல்லா தலைமையில எல்லாத்துக்கும் பிரிச்சு பிரிச்சு தான் எல்லா ஆட்சியும். எங்க ஆட்சி மட்டும் இல்ல, எல்லா ஆட்சி காலத்திலையும் இது பைபிரிகேஷன் பண்ண மாவட்டங்கள் பூராத்துக்கும் டெவலப்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இது வந்து பண்ணலாம். கோயில்கள்ல இந்த நெரிசலை நம்மளால பண்ண இயலாது. ஏன்னா அது இருக்கிற மூலஸ்தானம், அது அவ்வளவுதான். இன்னைக்கு இதை பேசுறீங்களா நீங்க, இதுல பம்பைக்கு போனீங்கன்னா ஐயப்பன் கோயில்ல மணிக்கணக்கா காத்திருக்கணும், மணிக்கணக்கா காத்திருக்கணும். இங்க மலை ஏறணும், அங்க மணிக்கணக்கா காத்திருந்து தான் பதினெட்டு படி ஏறி போய் தரிசனம் பண்ணணும். சரிங்களா? கஷ்டப்பட்டு சாமியை தரிசனம் பண்ணணும்னா வேற வழி இல்லை, கூட்டம் ஆகி போச்சு. இதே சபரிமலைக்கு விறு விறுவிறுன்னு நான் போயிருக்கேன். யானை என் பிரசன்ன என் பையனை கூட்டிட்டு நாங்க போயிருக்கோம். போய் நெய் அபிஷேகத்தை கொடுத்து நெய் பதினெட்டு படியில ஏறி போய் நெய் அபிஷேகம் பண்ணி மறுபடியும் சாமியை நல்ல முறையில பக்கத்துல இருந்து தரிசனம் பண்ணி கீழே இறங்கி மறுபடியும் வந்துட்டோம். புரியுது?
இப்ப எல்லாம் மாற்றம் ஜனத்தொகை தான் காரணம்னு சொல்றீங்க ஐயா.
ஜனத்தம் தான். ஆமாடா கண்ணு, அதுல ஒன்றும்
இப்போ வந்து பால் விற்பனை நேரம் வந்து பாத்தீங்கன்னா ராஜகண்ணப்பன் அவருக்கு சொல்லியிருக்காரு அஞ்சு டு ஆறு கிடையாது, ஆறு டு ஏழரை வச்சுக்கலாம். ஏன்னா கல்பிரிட்ஸ் வந்து அந்த நேரத்துல வருவாங்க, சோ வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஒரு அமைச்சரே இதை சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா கண்ணு, அதாவது என்னன்னா இருட்டு, அது அப்பதான் விடியிற நேரம், அது விடிய காலம். எல்லாம் அஞ்சு மணிக்கு பால் வந்து வண்டி வருது. அவங்க என்ன பண்றாங்க, வரிசையில் நிற்கிறதுக்காக அஞ்சு மணிங்கிறது நாலு மணிக்கெல்லாம் கூட போய் சில பேர் பால் வாங்குறதுக்கு கியூவில் நின்றுடுறாங்க. ஆகையினால அதை தவிர்க்கணும். ஒரு ஆறு மணிக்கு போனால் ஆறு ஆறரை ஏழு மணிக்குள்ளே போனோம்னா பால் வண்டி வந்து, ஏன்னா அது வந்து கூலிங் போயிடக்கூடாது, அதனால அந்த நேரத்துக்கு வந்து கொடுக்கலாங்கிறது தான். அதாவது மக்களுடைய சேவை தானே ஆட்சியாளருடைய சேவை, அதைத்தான் அது பண்ணியிருக்கு. அது என்ன தவறு இருக்கு, அதை போய் கேள்வி கேட்குறீங்க?
இல்ல இல்ல கல்பிரிட்ஸ் வருவாங்க அப்படின்னா அந்த கல்பிரிட்ஸ் தடுக்கக்கூடியதுக்காக தானே அரசாங்கம் உருவாக்கப்பட்டிருக்கு ஐயா.
என்ன கல்ஃபர்ட்ஸுக்கு எல்லாம் ஒவ்வொரு வீட்டுல இருந்து ஒவ்வொரு பெண்கள் வருவாங்க, ஆண்கள் வருவாங்க. பெண்கள் மட்டும் பால் வாங்க வரமாட்டாங்க, ஆண்களும் வருவாங்க. இது அந்த நேரங்கள் வந்து தவறான நேரங்கிறதுனால தான் வேண்டாம். விடிய கால நேரங்கள்ல எதுக்குன்னா ஒரு ஒரு செயினை போட்டுட்டே வர்றா, ஒரு தாலி செயினை போட்டு ஒரு பொண்ணு வர்றா, அத்துக்கிட்டு ஒரு திருடன் ஓடிட்டான்னு வச்சுக்கோ, அந்த நேரத்துல யாரு எங்க போய் அப்ப போலீஸ் பக்கத்துல இருக்குமா, அவங்களுக்கு போலீஸ் பந்தோபஸ்து கொடுக்க முடியுமா? பிராக்டிக்கலா சில விஷயங்களை திங்க் பண்ணி பாருங்க. சில விஷயங்களை வந்து ஆலோசனை பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி தான் நாங்க பண்றோமே தவிர எடுத்தோம் கவுத்தோம்னு எந்த காரியத்தையும் செய்ய மாட்டோம். இது மக்களின் நலனுக்காக தான் செய்யறோம். இதுல என்ன கஷ்டம்? ஆறு மணிக்கு பால் வாங்குறதுல என்ன கஷ்டம்?
இல்லை, அது நம்ம இது பெருசெல்லாம் பேச முடியாதுங்க. அதெல்லாம் பெருசாக விவாதத்துக்கே கொண்டு போகக்கூடாது. ஏன் சொன்னீங்கன்னா, மது குடிப்பது வந்து வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு சொல்லிட்டு போர்டை வச்சுட்டு மதுக்கடையை திறந்து வச்சுட்டு இருக்காங்கன்னா, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து காலையில் வராதிங்க, அதனால் வந்து கல் அதாவது குற்றவாளிகள் நிறைய பேர் ஆயிட்டாங்க.
ம்
நம்ம ஆட்சிக்கு வந்தோடனே போதை வஸ்து அதிகமாகிடுச்சு, எல்லாமே அதிகமாகிடுச்சு, குற்றவாளிகள்லாம் நிறைய பேர் ஆகிட்டாங்க. நீங்கள் இந்த நேரத்தில் வெளியே வந்து எதை இது அறுந்து போச்சு, அது அறுந்து போச்சு, இது வெட்டிட்டான், அதை கிழிச்சிட்டான், இது பிடிச்சிட்டான், அதை பிடிச்சிட்டான், இப்படி எதனா ஒன்று பண்ணி என் கவர்மெண்ட்டு கெட்ட பேர் உருவாக்குறதோட நீங்கள் எட்டு ஒம்பது மணிக்கா வாங்க பொறுமையாக, பொழுது விடிஞ்ச பிறகு பால் எங்கேயும் போகாது, நாங்கள் வந்து ஐஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம், வாங்கிட்டு போங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி திமுக வந்து அறிவிக்கப்படாத அறிவிப்புகள் தான் இது பார்க்கணும். நான் என்ன சொல்கிறேன், இது Tamilnadu ட்டில் வந்து காலங்காலமாக நடந்துட்டு வருது.
ஆஹ் நடக்கக்கூடியதுதான்.
நாலு அஞ்சு மணிக்கு காலையில் எழுந்து அவங்க வந்து பெருக்கி அதை கோலம் இட்டு சாணி தெளித்து, இது கிராமங்களில் கூட நடக்குது.
நான்கு மணிக்கு. ஆமா, கோலம் போட்டு
அப்போ அதன் பிறகு பால் பால் கேளுங்க,
காலையில சாணி தெளிச்சு கோலம் போடையில எத்தனை பேர் அத்துட்டு ஓட்டுனேன், பேப்பர்ல வந்துச்சு இல்ல செய்தி, போலீஸ்ல புகார் வந்துச்சு இல்ல, எல்லா ஊர்லயும் தானே நடக்குது.
எப்பா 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 அப்போ நீங்க அப்போ அந்த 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 ஒரு பாரம்பரிய பாரம்பரிய அந்த க கல்ச்சரையும் மாத்துறதுக்கு உண்டான திட்டமிடல தான் இதெல்லாம் பாருங்க.
ஏங்க அன்னைக்கு நூறு பேர் இருந்தா இன்னைக்கு ஒரு லட்சம் பேர் இருக்காங்க, என்ன பண்ணுவீங்க?
ஏன்னா கார்பரேட்டா மாறிடுச்சுமா திமுக முழுக்க முழுக்க கார்பரேட்டா மாறி. இப்போ இவங்க பேசும்போது எனக்கு என்ன பேசுறதுன்னு வரல. நான் என்னடா இது நாசமா போய் இதை கூட பண்ணிட்டாங்களா எனக்கு தெரியாது, நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியுது. இதை கூட லேட்டா வாங்க, அப்புறமா வந்து பால் எடுத்துட்டு போங்க.
நேத்து தான் அறிவிச்சாங்க, நேத்து தான் அறிவிச்சாங்க.
இவரு வேற அண்ணன் வேற அதுக்கு வக்காலத்து வாங்குறாரு பாருங்க.
ஏங்க?
வந்தா காலையில திருட்டு பசங்களாம் அலைவானுங்க. எப்படி காலையில திருட்டு பசங்களாம் அலைவானுங்க, இதை அதை இழுத்துட்டு போயிடுவானுங்க, கட்டையை பிடிங்கிட்டு போயிடுவானுங்க, அதனால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், அதனால கொஞ்சம் லேட்டாக போய் வாங்கிக்கிங்க.
காலையில
அப்போ இதெல்லாம் எவ்வளோ அப்போ இது இதுதான் திமுக சட்டம் ஒழுங்குனுடைய மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, மிக மிகப்பெரிய ஒரு தோல்வின்றதுக்கு இதை விட வேற எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை.
தோல்வின்னு சொல்ல வரீங்களா?
ஏன்னா வெடிகாலையில் எழுந்து எல்லாரும் சொல்லுவாங்க, வெடிகாலையில் எழுந்து அவன் போய் அவன் அந்த கோயில் அவன் கடவுள் வணங்குறது வணங்கிட்டு அது பண்ணிட்டு இது பண்ணிட்டு குளிச்சு குளிச்சு அவன் வேலைக்கு போகிறது தான் கரெக்டு. இப்போ நீங்கள் வந்து அப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ இது எந்த மாதிரியான அரசு? இதுக்கெல்லாம் பதில், இதுக்கெல்லாம் ஒரு கோபம் டைம் ஆயிடுச்சு, தேவையில்லாம எங்க கூட உட்காந்து.